ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் வந்து சிக்கன் Pepper fry, அதாவது மசாலாவோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாகவே இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சைடு சாம்பார் சாதம் வேகிறதுக்குள்ளேயே வந்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அந்த மசாலா பொருளை வந்து அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். வெறும் வாணலிலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வந்து நல்லா வறுத்தோடனே அதை வந்து பவுட்ராக்கி வச்சுக்கணும். இப்போ நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. அதை ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். 4 வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ அரை ஸ்பூன் மட்டும் இந்த மசாலாவுக்கு வந்து அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து அதையும் நல்லா வாணலில் வந்து எண்ணெய் சேர்க்காம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிட்றேன். இப்போ அரை கிலோ சிக்கனை எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ மண் சட்டியில் தான் செய்கிறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தை வந்து பொரிய விடுறேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பச்சை மிளகா கீனி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு எண்ணெயில் வதக்கி விடுறேன். எண்ணெயில் வதங்கின பிறகு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து நார்மல் சைஸு தான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை கடாயில் சேர்த்துட்டு வதக்கி விடணும். கண்ணாடி பக்கம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ வதங்கின பிறகு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குற நேரத்துலேயே நம்ம தக்காளி போட்டு வதக்கினா ரெண்டும் ஒரே சமயத்தில் வந்து வதங்கி வந்துடும். அதனால் ரெண்டுத்தையும் ஒரே டயத்தில் வந்து சேர்த்து வதக்கி விடுறேன். ரொம்ப நேரம் தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும்னு இல்லை, அரைப்பாதம் வந்தாலே போதும். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்த பிறகு நம்ம வந்து சிக்கனை சேர்க்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் சின்ன பீஸ் போட்டால் கூட இன்னும் அந்த மசாலாலாம் நல்லா ஏறி வரும். இப்போ சிக்கனை வந்து வெங்காயம் தக்காளியோட நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதங்கின பிறகு சிக்கனில் தண்ணி விடும். இருந்தாலும் வெந்து வர்றதுக்காக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மிளகாய் வந்து வறுத்து எடுத்ததை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இந்த சிக்கனில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சுட்டு அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டோன்னே பாருங்கள், லைட்டாக கொதி வருது. அப்போ தான் சிக்கன் வெந்து வரும். இப்போ இந்த மிளகு ஜீரகத்தையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா தண்ணி வற்றின பிறகு இந்த மிளகு ஜீரகத்தையும் போட்டு கிண்டி விட வேண்டியதுதான். நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு கிண்டி விட்டாலே போதும். பாருங்கள், அடி ஒட்டாமல் நம்ம கிண்டி கிண்டி விட்டால் ஈஸியாகவே ரெடி ஆகிடும்.
இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலையை வந்து தூவி இறக்க வேண்டியதான். நல்லா அட்டகாசமான சிக்கன் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சமையல் செஞ்சிங்களோ அதையும் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த சண்டேக்கு வந்து எங்கள் வீட்டில் இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரை தான் பண்ணேன். வாங்க ருசிக்கலாமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ நான் போடுறது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வரும். Thank you for வாட்சிங்.